நரம்புகள் வலிமையாக இருக்க என்ன மாதிரியான விஷயங்களை முதல்ல செய்யக்கூடாது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். நிறைய பேருக்கு, முக்கியமாக பெண்கள் நிறைய பேர் சொல்றீங்க இல்லையா, டாக்டர் எனக்கு இடுப்புல இருந்து கால் வரைக்கும் நரம்பு இழுத்த மாதிரி இருக்குங்க, நடக்கவே முடியல, அந்த தொடை பகுதியில் அவ்வளோ வலி தெரியுது, இடுப்புல ஆரம்பிச்ச வலி எனக்கு கால் வரைக்கும் வலி தெரியுது. அதுவும் இல்லாம ஒரு சிலருக்கு மைல்டா ஒரு ட்ரெமர் இருந்துகிட்டே இருக்குங்க. உங்களை கவனிச்சிருக்கீங்களா? கையில நடுக்கம் இருந்துகிட்டே இருக்கு நிறைய பேர் சொல்றீங்க இல்லையா? இந்த மாதிரி கையில நடுக்கம் ஏற்படுறதுக்கு, இல்லை நமக்கு திடீர்னு ஒரு மறதி வருதுங்க, நான் என்ன செய்யறேன், எதுக்கு இங்க வந்து நிக்கிறேன் அப்படின்னு எனக்கு தெரியல, ரொம்ப மறதி, ஆன்சைட்டி ஃபியர் அப்படின்னு சொல்ற ஒரு விஷயம். சுகர் இருக்கிற நிறைய பேருக்கு நமக்கு நியூரலாஜிக்கல் இஷ்யூஸ் வந்துக்கிட்டே தானே இருக்கு. டயபெட்டிக் நியூரோபதி அப்படின்னு சொல்ற ஒரு கண்டிஷன் இருக்கும். கால் பாதத்துல நரம்புகள் பாதிக்கப்படுறது. இப்போ நரம்புகளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சென்சிட்டிவான ஒரு விஷயம்னு சொல்லலாம். ஸோ நமக்கு நிறைய விஷயங்கள் நம்ம செய்யக்கூடிய தவறு என்னன்னா நம்ம நரம்புகளை அதிகமாக பாதிப்பு ஏற்படுத்துது. ஸோ உதாரணத்துக்கு இப்போ நரம்புகள் பாதிக்கப்பட்டுச்சுன்னா உடலோட ஃபங்க்ஷனே நமக்கு பாதிக்கப்படுது. ஸோ நடக்க முடியல அப்படின்னு சொல்றது. முக்கியமாக இதில் பார்க்கின்சன் டிசீஸ் அப்படின்ற ஒரு ப்ராப்ளம் இருக்கு இல்லைங்களா, நடுக்குவாதம் அப்படின்னு சொல்கிறோம். இதை தாண்டி பார்த்தோம்னா அதில் ஜென்ரலாகவே செய்யக்கூடிய விஷயங்கள் எதுவுமே செய்ய முடியாத மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா நடக்கவே முடியாத மாதிரி இந்த சயாட்டிகா பெயின் சொல்லுவாங்க, ஸ்ட்ரோக் வந்துருச்சுங்க அப்படின்னு பேரலிசிஸ். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நரம்புகளால் நியூராலஜிக்கல் சிஸ்டமே நமக்கு வந்து மாறுது, நர்வ் சிஸ்டம் வந்து நமக்கு அஃபெக்ட் ஆகுதுன்னா வரக்கூடிய பிரச்சனை தான்.